தமிழ்நாடு முழுவதும் அரசியல் கட்சி நிர்வாகிகள் பரப்புரையால் தேர்தல் களம் விறுவிறுப்படைந்திருக்கிறது. மத்திய சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து திமுக நட்சத்திர பேச்சாளரும் நடிகருமான இமான் அண்ணாச்சி பிரச்சாரம் மேற்கொண்டார். வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தவர் மக்கள் முகமலர்ச்சியுடன் இருக்க திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
அதனால் நீங்கள் யாரும் எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். ஆமாம், இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் ஜெயிக்கிறாங்க. அடுத்த நம்ம ஜூன் மாதத்தில் வந்து நம்ம இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் ஆமாம் இந்தியாவை ஆள போகிறாங்க. நமக்கு ஜிஎஸ்டி இல்லாமல் போக போகுது. ஆமாம், ஏகப்பட்ட வரிகள் இல்லாமல் போக போகுது. ஏழை மக்கள் என்னென்ன கேட்குறாங்களோ அதையெல்லாம் ராகுல் காந்தி மிக சிறப்பாக செய்து தருவார். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
தஞ்சாவூரில் தேமுதிக வேட்பாளரை ஆதரித்து பரப்புரை செய்த அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்களை கடுமையாக விமர்சித்தார். பிறரை அச்சுறுத்தும் அடாவடித்தனம் நிறைந்த பாஜகவை ஒருபோதும் ஆதரிக்க வேண்டாம் என அவர் அப்போது கூறினார்.
ஏசி சண்முகத்தின் கட்சி தலைவரும் அவரே, தொண்டரும் அவரே தான், அவரோடு கூட்டணி. இன்னொரு பக்கம் பாரிவேந்தர், அவரே தலைவர், அவரே தொண்டர், அவரும் அந்த கட்சியினுடைய கூட்டணி. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், அது கட்சியே அல்ல கம்பெனி கூடாரம். மேலும் தமாக, தமாகவில் எத்தனை தொண்டர்கள் இருக்கிறார்கள்? தமாகா தலைவர் வாசன், அவருடைய கார் ஓட்டி, அவருடைய சமையல்காரர், அவருடைய உதவியாளர், இந்த 4 பேரை வைத்துக் கொண்டு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த கட்சியோடு பாஜக கூட்டணி சேர்ந்திருக்கிறார். வெட்கமாக இல்லையா? அடுத்து யார் இருக்கிறார்கள்? 40 பேர் கொண்ட பாமக. பாமக காலையிலே ஒரு பேச்சுவார்த்தை, மாலையிலே ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு கட்சியோடு. நாங்கள் கலட்டி போட்ட கிழிந்த சட்டை மோடி அணிந்து கொண்டு இதோ சமூக நீதி காத்த வீரர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். மோடி எந்த தலைவரை கட்டி பிடிக்கிறாரோ அந்த கட்சி விரைவிலே இரண்டாகி போய்விடும் என்பது கடந்த கால வரலாறு, இப்போதும் வரலாறு.
நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகனுக்கு ஆதரவாக நமிதா வாக்கு சேகரித்தார். அங்கு கூடி நின்றவர்கள் தொடர்ந்து கூச்சல் எழுப்பிய போதும் நமிதா தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். அந்த பகுதி மக்களுக்கு நமிதாவின் பேச்சு புரியாததால் சிலர் குழப்பத்துடன் நின்றனர்.
நம்ம நாட்டுல மட்டும், இந்தியால மட்டும் ஒரு ஜிபி 10 ரூபாயில கூட கம்மி. ஆனா வேற எல்லாம் நாட்டுல 300 rupees, 150 rupees. ஆனா நம்ம நாட்டுல அது கம்மி. 10 வருஷம் முன்னாடி எனக்கு ஞாபகம் இல்லை அவ்வளோ ஈஸியா இந்த மாதிரி. இப்போ நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கை it's become very easy.
Theni தொகுதியில் போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக அவரது மனைவி அனுராதா வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். 14 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தேனிக்கு வந்துள்ள டிடிவி தினகரன் கோரிக்கைகளை நிறைவேற்றுவார் என அவர் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.